வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், என்னென்ன மருந்துகள் அடிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சில ஊரில் வந்து குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்கும் ஜிங்க் சல்பேட்டும் மெக்னீசியம் சல்பேட்டும் ஜாஸ்தியாக கொடுக்கணும். நீங்கள் உரங்கள் கொடுத்தாலும் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுத்தாலும் செகண்ட் நியூட்ரியன்ட் கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா தனியாக ஜிங்க் சல்பேட்டும் தனியாக மெக்னீசியம் சல்பேட்டும் வாங்கி எக்ஸ்ட்ரா கலந்துக்கணுங்க. இந்த மெத்தடில் கொண்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பயிர் கருகருன்னு இருக்கும். என்னென்ன உரங்கள் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கிங்க. இது வந்து ஏக்கருக்கான அளவு தான். எல்லா காட்டுக்குமே உரங்கள் வந்து ஒரே மெத்தடு தாங்க. இது பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். பேரூட்டச்சத்தில் வந்து மூணே மூணு உரங்கள் தாங்க, என்பிகே. இதுதான் அளவை வந்து கோட்டி குறைச்சி வேறு வேலை விற்றுட்ருக்காங்க. விவசாயிகள் தான் புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஏக்கருக்கான அளவு சொல்கிறேன். ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை இருபதுக்கு இருபது, ஒரு மூட்டை பொட்டாசு, மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு ஏக்கருக்கான அளவு, செகண்டரி நியூட்ரியன்ட் ஒரு ஏக்கருக்கான அளவு, ஜிங்க் சல்பேட்டு பத்து கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கி கலந்துக்கணும். மெக்னீசியம் சல்பேட்டு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கி கலந்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நீங்கள் குச்சி பதியம் போடும்போது விதைச்சி விட்டுட்டு குச்சி பதியம் போடுங்க. இதே மெத்தடை மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஃபாலோ பண்ணுங்க, அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு குச்சி கிழங்கை பொறுத்த வரைக்கும் மூணு டைம் போடணும். அடியில் ஒரு டைம் போட்டோம்னா அங்கிட்டு ரெண்டு மாதத்துல மறுபடியும் போடுங்க, அங்கிட்டு ரெண்டு மாதத்துல மறுபடியும் போடுங்க. இது வந்து மூணு டைம் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். எனக்கு இன்னும் சிறப்பாக மகசூல் வரணும் அப்படின்னா இடையில வந்து இன்னொரு டைம் வேணால் கொடுத்துக்குங்க. நீங்கள் ரெண்டாவது மேலுரம் கொடுக்கையில் அடியில் போட்ட நியூட்ரியன்ட்டை மாற்றி வேறு விதமான நியூட்ரியன்ட்டை வந்து கலந்துக்குங்க. அமினோ ஆசிட் குருணை, சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் குருணை, கூமி குருணை, இந்த மாதிரி ஏகப்பட்ட டானிக் ஐட்டங்களும் குருணை வடிவில் கிடைக்குது. இந்த மாதிரி மாற்றி நீங்கள் குருணை அப்ளை பண்ணிங்கன்னா அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் ரெண்டாவது முறை போடுற போது அந்த ஜிங்க் சல்பேட்டு மெக்னீசியம் சல்பேட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஏன்னா ஜிங்கு மெக்னீசியம் ஜாஸ்தியாக இருந்தால் தாங்க குச்சி கிழங்கு வந்து செவட்டை அடிக்காது. நீங்கள் இடையில உரங்கள் போடுற போது எக்ஸ்ட்ரா சல்பர் வாங்கி கலந்துக்குங்க. மெக்னீசியம் ஜிங்கு அல்லாமல் எக்ஸ்ட்ரா சல்பர் வாங்கி கலந்துக்குங்க. நீங்கள் சல்பர் எக்ஸ்ட்ரா வாங்கி கலந்தீங்கன்னா ரெண்டு நன்மைகள் நடக்கும் பயிரில். ஒன்று, சாமுலை வராமல் இருக்கும். ரேர் குச்சி கிழங்குல வந்து சாமுலை ரொம்ப ரேருங்க, இருந்தாலும் வராமல் இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா செம்பேன் தாக்கம் கொஞ்சம் குறையும். சல்பர் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா செம்பேன் தாக்குதல் கொஞ்சம் குறையும். நீங்கள் அதே போல் செம்பேன் விழுது அப்படின்னா நீங்கள் சல்பர் கலந்து ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். சரிங்களா? இந்த மெத்தடில் வந்து ஒரு மூணு முறை நீங்கள் கொடுக்கணும். மூணு முறை கொடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் குச்சி கிழங்கு பார்த்தீங்கன்னா கரு கருன்னு இருக்கும். ஒரு பயிர் வந்து செழுமையாக இருக்கும். அது இப்படியான மகசூல் எடுக்கலாம். அடுத்து குச்சி கிழங்கு என்னென்ன மருந்து ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம்னா குச்சி பதியம் போட்டு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வர வரைக்கும் மூணு முப்பது மில்லிலேருந்து ஐம்பது மில்லி கொடுங்க. ரெண்டு டோஸ் கொடுங்க. ஆரம்பத்தில் முப்பது மில்லி கொடுங்க, அடுத்த டோஸ் ஐம்பது மில்லி கொடுங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் இதே மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இமிடா அடிங்க. இமிடா லிக்விட்லையும் கிடைக்குதுங்க, குருணோடிலையும் கிடைக்குது. உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை வாங்கி இமிடா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா imida plus acephate. Imida plus acephate ஒரு அடிங்க, அசிபேட் ப்ளஸ் மோனோ ஒரு அடிங்க. அசிபேட்டோட மோனோ கலக்கல, இது அசிபேட் ஐம்பது கிராம், மோனோ ஐம்பது கிராம் கலக்கணும். இது வந்து ரெண்டு மாதம் பயிரில் கொடுக்கணுங்க. இது குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் கொடுத்துட்டு வாங்க.
இது குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் குச்சிக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் அதிகமாக கள்ளிப்பூச்சிகள் விழுகும். கள்ளிப்பூச்சியும் தனியாக மருந்து கிடையாதுங்க. நாலஞ்சு கெமிக்கல் கலந்தடிக்கிறேன். இந்த நாலஞ்சு கெமிக்கல் கலந்தடிக்கிற போது கள்ளிப்பூச்சியும் கேட்டுரும், இருக்கக்கூடிய அந்த பூச்சிகளையும் கேட்டுரும். ஒரே வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதனால் வந்து நீங்கள் பூச்சிகளுக்குன்னு ஹெவியாக போக தேவையில்லைங்க. கள்ளிப்பூச்சிக்கு என்னென்ன மருந்து அடிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத விஷயம் பார்த்துக்குங்க. இப்போ குச்சிக்கிழங்கு வந்து கள்ளிப்பூச்சி ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா பச்சை தண்ணி ஃபோர்ஸ் அடித்து அந்த கூட்டை விலக்கி விடணுங்க. கள்ளிப்பூச்சியை பொறுத்த வரைக்கும் தன் உடம்பு ஃபுல்லாக நூற்களால் பண்ணியிருக்கும். நீங்கள் பச்சை தண்ணி ஃபோர்ஸ் அடிச்சிங்கன்னா அது கூடு விலகிக்கும். அதுக்கப்புறம் மருந்து அடிச்சிங்கன்னா நல்லா படும். கள்ளிப்பூச்சிக்கு நீங்கள் மருந்து அடிக்கிற போது கூட மைதா கலந்துக்கணுங்க. முடிஞ்ச அளவு மைதா கலந்துக்கிட்டிங்கன்னா கப்புன்னு பிடிச்சிக்கும், பூச்சி மருந்து முழுமையாக போட நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். கள்ளிப்பூச்சிக்கு என்னென்ன ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும்னா டயாமக்சம் பத்து கிராம், புரப்பனபாஸ் இருபது மில்லி, குளோரிபைபாஸ் இருபது மில்லி, பர்மெத்தின் முப்பது மில்லி, இது ஒரு டோஸ் கொடுங்க. அஞ்சாவது நாள் ரிப்பீட்டாக மருந்து அடிக்கல இந்த கெமிக்கல் அப்படியே மாற்றி அடிக்கணுங்க. ஃபைவ் ஃபென்த்தின் இருபத்தஞ்சி மில்லி, ஃபைரி புராக்சின் இருபத்தஞ்சி மில்லி, ரெண்டு காம்பினேஷனில் வருது. அது வாங்கி நீங்கள் இருபத்தஞ்சி மில்லி ஊற்றினா கூட போதும். இது கூட அசிபேட்டு இருபத்தஞ்சி கிராம், டயாஃபென்சிரான் ஒரு பாக்கெட் ரெண்டு கணக்கு, இதெல்லாம் கலந்து ரெண்டாவது டோஸ் கொடுத்தீங்கன்னா முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு டோஸ் அடிக்கல குறிப்பிட்ட கெமிக்கல் அடிக்கணுங்க, நாலு கெமிக்கல். அஞ்சாவது நாள் ரிப்பீட்டாக அடிக்கல அந்த கெமிக்கல் அப்படியே வேறு கெமிக்கலை மாற்றி அடிக்கணும். ஒரே கெமிக்கல் அடிக்கக்கூடாதுங்க. கள்ளிப்பூச்சிகள் தனியாக மருந்துகள் கிடையாது. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பூச்சிக்கான முட்டைகளுக்கான மருந்துகளை ரெண்டு மூணு மருந்துகளை கலந்து அடித்தா தான் அது கண்ட்ரோல் கிடைக்குதுங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த கள்ளிப்பூச்சி வந்து முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். குச்சி கிழங்குல வந்து செம்மேனி விழுங்க, ரேரு செம்மேனி விழுகும். அப்படி செம்மேனி விழுந்ததுன்னா ப்ரொஃபாக்கெட்டுக்கே கேட்டுரும், நல்லா கேட்டுரும். ப்ரொஃபாக்கெட் இருபத்தஞ்சி மில்லி, சல்பர் ஐம்பது கிராம் கொடுத்து ஸ்ப்ரேயிங் வந்து நல்லா கேட்டுரும். அது கேட்கல அப்படின்னா ஃபெனாஜாக்கன் பத்து ஈஸியில் கிடைக்குது மார்க்கெட்டில். கோர்ட்டிவாவில் மெஜிஸ்டர்ங்கிற பேரில் வரும், சரஸ்வதியில் மேக்னெட்ன்ற பேரில் கிடைக்குது. இதை வாங்கி மருந்தோட கலந்து அடிக்கிற போது முழுமையாக கண்ட்ரோல் கிடச்சிருங்க. குச்சி கிழங்குல வரக்கூடிய பிரச்சனைகள் இவ்வளோ தான். நீங்கள் உரங்களை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு மருந்துகளை கரெக்டாக அடிச்சுட்டு வாங்க. அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். வேறு பிரச்சனைகள் குச்சிக்கிழங்கு பெரும்பாலும் வராது. பருத்தி மாதிரி தான் குச்சி கிழங்கு, செலவுகள் ஜாஸ்தியாக இருக்காது. நீங்கள் உரங்கள் தான், நீங்கள் நியூட்ரியன்ட் பற்றாக்குறையினால தான் எல்லா பிரச்சனையும் வருது. நீங்கள் நியூட்ரியன்ட் மேலாண்மை சரியாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரும்பான்மையான பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? குச்சிக்கிழங்கு என்னென்ன களைக்கொல்லி அடிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காம பார்த்துக்குங்க. அடுத்து வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பயிரை பற்றி பார்ப்போம்.